வணக்கம் குட்டீஸ், தமிழோடு பழகலாம். சொல் விளையாட்டு. விடை பிரபு, ரமேஷ், புஷ்பா. பிரபு, ரமேஷ், புஷ்பா. தமிழோடு பழகலாம் பகுதியில் இன்று பார்க்க போவது அடுக்குத் தொடர். ஒரே சொற்கள் இருமுறை சேர்ந்து வரும்போது அதில் ஒரு சொல் தனித்து நின்றாலும் பொருள் தரும். இவ்வாறான சொற்களை அடுக்கு தொடர் எனப்படும். எடுத்துக்காட்டு, மெல்ல மெல்ல. இங்க ஒரு சொல்லே திரும்பி வந்திருக்கு, இருமுறை சேர்ந்து வருது. இதை தனியாக பிரித்தாலும் அதுக்கு மீனிங் இருக்குது. மெதுவாக, மெல்ல அப்படின்னா மெதுவாக. அதே மாதிரி பழக பழக, பழகனா பழகுதல். வண்ண வண்ண, வண்ணனா வண்ணம், நிறம், கலர். அப்போ ரெண்டு சொல் சேர்ந்து வருது, தனியாக வந்தாலும் பொருள் இருக்குது. இதுதான் அடுக்கு தொடர். நீங்கள் கமெண்ட்டில் உங்களுக்கு தெரிஞ்ச அடுக்கு தொடர் 5 கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குட்டீஸ், இன்னைக்கு கதை பகுதியில் அறிவுள்ள சிறுவன் கதையை கேட்கலாம் வாங்க. அரபு நாட்டில் அப்துல்லான்னு ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு 13 வயசு. அப்போ அவன் அந்த வயசுலேயே அந்த வயசுக்கு மீறிய இன்டெலிஜென்ட்டாக அவன் இருந்தான். ஒரு நாள் அப்துல்லா அவங்க அம்மா அப்பாட்ட பக்கத்தில் உள்ள இருக்க பாட்டியை வந்து நான் பார்க்க போகிறேன், என்னை பாட்டியை பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னு அவன் பர்மிஷன் கேட்குறான். அதுக்கு அவங்க அம்மா அப்பா வந்து, நீ சின்ன பையன், நீ எப்படி அவ்வளோ தூரம் தனியாக போவ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அப்துல்லா வந்து, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, எவ்வளோ நாள் நான் சின்ன பையனாக இருக்க முடியும், நான் வந்து வீட்டிலே இருந்தால் எனக்கு எப்படி வெளி உலகம் அதெல்லாம் அனுபவம்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, அவங்க அம்மா அப்பா வந்து இவன் சொல்கிறதும் சரிதான், சரி நீ உங்கள் ஆசைப்படி நீ பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்துல்லாவும் அவங்க அம்மா அப்பாட்டேருந்து பர்மிஷன் வாங்கிட்டு பாட்டி வீட்டுக்கு போனான். கொஞ்ச தூரம் போனோடனே வழியில் வந்து எதிர்த்தாப்புல ஒருத்தன் வந்து ரொம்ப வேகமாக ஓடி வரான். உடனே அப்துல்லா வந்து, ஏன் இப்படி ஓடி வரீங்க அப்படின்னு அவன் கேட்குறான். அதுக்கு வந்து அந்த தம்பி, நான் வந்து என் ஒட்டகத்தை வந்து பேரிச்ச மரத்தில் கட்டிட்டு கொஞ்ச நேரம் நான் தூங்கினேன், தூங்கி முழிச்சு பார்க்குறப்ப என் ஒட்டகத்தை காணலை, அது வந்து கட்டை பிரிச்சுட்டு ஓடி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். அது வந்து இந்த வழியில் தான் போயிருக்கணும், நீ ஏதாவது ஒட்டகத்தை பார்த்தியா அப்படின்னு அந்த வழிப்போக்கன் வந்து அப்துல்லாட்ட கேட்குறான். அதுக்கு அப்துல்லா வந்து, உன்னுடைய ஒட்டகத்துடைய ரைட் ஐ வந்து பிளைண்டா அப்படின்னு கேட்குறான். உடனே அவனும், ஆமாம் ஆமாம் அதுதான், அப்போ எங்கே பார்த்த சீக்கிரம் சொல்லுப்பா, என் ஒட்டகத்தை பார்த்தியா அப்படின்னு அந்த வழிப்போக்கன் கேட்குறான். திருப்பி அப்துல்லா என்ன சொல்கிறான், உன் ஒட்டகத்துக்கு வந்து 2 டீத் இருக்காதுல்ல அப்படின்னு கேட்குறான். ஆமாம் தம்பி, சந்தேகமே இல்லை, அது என்னுடைய ஒட்டகம்தான், நீ எங்கே பார்த்த சீக்கிரம் சொல்லுண்டு அவன் வழிப்போக்கன் சொல்கிறான்.
நான் வந்து அதை கண்ணால் பார்க்கல, நான் வரப்போ சில வழியில் வந்து சில அடையாளங்களை பார்த்தேன், அதை வச்சு தான் நான் உன்னுடைய ஒட்டகம் அப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சி கேட்டேன் அப்படின்னு அப்துல்லா சொல்கிறான். வழிப்போக்கனுக்கு வந்து அப்துல்லா பேச்சில் நம்பிக்கையே இல்லை. இவன் வந்து ஏதாவது ஒரு திருடன் கூட்டத்தில் சேர்ந்தவனோ, அப்படி இவன் தான் திருடி போயிருப்பானோ அப்படின்னு சந்தேகப்படுறான். இல்லைன்னா எப்படி ஒட்டகத்தை பார்க்காமலேயே அதோடைய அடையாளங்களை இப்படி தெளிவாக சொல்ல முடியும் அப்படின்னு அந்த வழிப்போக்கன் நினைக்கிறான். இந்த பையன் வந்து ஒட்டகத்தை தெரியாதுன்னு சொல்கிறான் இல்லையா, அது பொய்யா இருக்கும், இவனை வந்து நம்ம நீதிபதி முன்னால் கூட்டிகிட்டு போய் உண்மையை வெளியே வரவழைக்கணும் அப்படின்னு சொல்லி அப்துல்லாவை வந்து நீதிபதிகிட்ட கூட்டிகிட்டு போகிறான். நீதிபதிகிட்ட போய் அந்த வழிப்போக்கன்னு சொல்கிறான், ஐயா என்னோட ஒட்டகம் காணாமல் போயிடுச்சு, ஆனால் இவன் வந்து ஒட்டகத்துக்கு அடையாளம் எல்லாமே சொல்கிறான், ஆனால் ஒட்டகம் இருக்கிற இடத்த மட்டும் இவன் தெரியாதுன்னு சொல்கிறான் அப்படின்னு அவன் நீதிபதிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறான். நீதிபதியும் அப்துல்லாவை பார்த்து, தம்பி நீ இவருடைய ஒட்டகத்தை நீ பார்த்தியா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அவர் அப்துல்லா சொல்கிறான், ஐயா இல்லையா, நான் வந்து ஒட்டகத்தை பார்க்கல, ஆனால் வரும் வழியில் வந்து சில அடையாளங்களை பார்த்தேன், அதை வச்சு தான் இவருடைய ஒட்டகத்துக்கு வந்து ரைட்டை வந்து பிளைண்டுன்னு ரெண்டு பல்லு இல்லைன்னு சொன்னேன் அப்படின்னா. உடனே இந்த வழிப்போக்கன் சொல்கிறேன், பார்த்தீங்களா ஐயா, நேரில் பார்க்காமலே இப்படி சரியாக சொல்ல முடியுமா? இவன் அப்படி நேரில் பார்த்தா கூட ஒட்டகத்துக்கு ரெண்டு பல்லு இருக்குங்கிற இல்லைங்கிறது சரியாக தெரியாது, இவன் வந்து பொய் சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அப்துல்லா சொல்கிறேன், இன்னொரு அடையாளமும் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். என்ன அது அப்படின்னு கேட்டால், அந்த ஒட்டகத்துக்கு மேலே ஒரு பக்கம் சர்க்கரை மூட்டையும் இன்னொரு பக்கம் கோதுமை மூட்டையும் இருந்திருக்கணும் அப்படின்னு அப்துல்லா சொல்கிறான். உடனே இந்த வழிப்போக்கன், ஐயா பார்த்தீங்களா ஐயா, பார்த்தீங்களா இவன் உண்மையை ஒத்துக்கிறான் இல்லையா, இந்த மாதிரி ஒட்டகத்து மேலே ஒரு பக்கம் சர்க்கரை மூட்டை இருந்துச்சு, இன்னொரு பக்கம் கோதுமை மூட்டையும் இருந்துச்சு, இவன் கூட்டத்தை சேர்ந்த யாராதான் இந்த ஒட்டகத்தை வந்து திருடி இருக்கணும் அப்படின்னு அந்த வழிப்போக்கன் சொல்கிறான். இவருடைய ஒட்டகத்தை வந்து நான் கண்ணால் கூட பார்க்கல அப்படின்னு அப்துல்லா சொல்கிறான். வழியில் வந்து சில அடையாளங்களை பார்த்தேன், அதை வச்சு தான் நான் இப்படி சொன்னேன் அப்படின்னு அப்துல்லா சொல்கிறான். நீதிபதி சொல்கிறார், அப்படி என்ன பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட நீ, கொஞ்சம் விவரமாக சொல்லு அப்படின்னு நீதிபதி கேட்குறாரு. அதுக்கு அப்துல்லா வந்து சொல்கிறான், நான் வரும் வழியில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து செடியெல்லாம் மேயப்பட்டு இருந்துச்சு, அதனால தான் நான் வந்து ரைட் I வந்து பிளைண்டுன்னு சொல்கிறேன். இப்போ ரைட் I தெரிஞ்சிச்சுன்னா அது ரைட் சைடுமே தானே புல்லை மேய்ஞ்சிருக்கணும், இது லெஃப்ட் சைடு மட்டுமே தான் புல்லை மேய்ஞ்சிட்டு போயிருக்கு, அப்போ அதுக்கு ரைட் I இல்லை பிளைண்டு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் எப்படி ரெண்டு பல் இல்லை அப்படின்னு கண்டுபிடிச்ச அப்படின்னு ஜட்ஜு கேட்குறாரு. அதுக்கு வந்து அப்துல்லா சொல்கிறான், இந்த புல் மேயிற இடத்துலலாம் இடைவெளி இருக்குது, இப்போ ரெண்டு பல் இல்லைன்னா பல் இருக்கிற இடத்துல மட்டும்தானே அந்த புல் கட்டாக இருக்கும், பல்லு இல்லாத இடத்துல புல் கட்டாகாமல் ஹைட்டாக இருக்கும் இல்லையா, அதை வச்சு தான் நான் அதுக்கு முன்னாடி ரெண்டு பல்லு இல்லை அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லவும் அந்த ஜட்ஜுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போகுது. என்ன இந்த பையன் இவ்வளோ புத்திசாலியாக இருக்கான் அப்படின்னு அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது. முதுகில் ஒட்டகத்தை முதுகில் வந்து ஒரு பக்கம் கோதுமையும் இன்னொரு பக்கம் சர்க்கரையும் இருக்குது, மூட்டை இருந்துச்சுன்னு சொன்னியே, அது எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு ஜட்ஜி கேட்குறார். அதுக்கு வந்து அப்துல்லா சொல்கிறான், நான் வர வழியில் வந்து சர்க்கரை ஒரு பக்கம் வந்து சிந்தி இருந்துச்சு, அதெல்லாம் எறும்புகள்லாம் மொச்சு சாப்பிட்டுட்டு இருந்துச்சு, அதை நான் பார்த்தேன். இன்னொரு பக்கம் வந்து கோதுமைலாம் சிதறி கிடந்துச்சு, அதை பறவைகள்லாம் கொத்தி சாப்பிட்டுட்டு இருந்ததை பார்த்தேன். அதை வச்சு தான் ஒட்டகத்தை ஒரு பக்கம் சர்க்கரை முட்டையும் இன்னொரு பக்கம் கோதுமை இருக்கிறதையும் நான் உறுதிப்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். இதை அப்துல்லாவுடைய பதிலை கேட்டோடனேயே ஜட்ஜுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவனை ரொம்ப வாரி அணைச்சிக்கிட்டாரு, இவ்வளோ புத்திசாலியாக இவன் சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. பெரியவங்களாலேயே இதை மாதிரி திங்க் பண்ண முடியாது, நீ ரொம்ப புத்திசாலியாக கண்டுபிடிச்சிருக்க, வழியில் வர அடையாளம் வச்சியே அந்த ஒட்டகத்தை பற்றி சொல்லிட்ட அப்படின்னு சொல்லி நீ வாழ்த்துறாரு. நீ வந்து பெரியவனாக ஆனோன்னே நீதிபதியாக வருவ அப்படின்னு சொல்லி அவனை வாழ்த்துறாரு. உடனே இந்த வழிப்போக்கன் சொல்கிறேன், அப்போ என்னுடைய ஒட்டகம் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு வந்து என்ன சொல்கிறாரு நீதிபதி, நேரத்தை நீ கடத்தாத, இவனை வந்து நீ குற்றவாளின்னு சொல்லி தப்பாக என்கிட்ட சொல்லியிருக்க, அதுக்கே நான் உனக்கு தண்டனை தரணும். அதுக்கு முன்னாடி இந்த இடத்த விட்டு போய் நீ ஒட்டகத்தை வந்து தேடு, டயத்தை வீண் பண்ணாத, இவனை வந்து தப்பு சொல்லாத, நீ ஒட்டகம் எங்கேயோ போயிருக்கு, நீ அதை போய் தேடி கண்டுபிடி அப்படின்னு சொல்லி அவனை அனுப்புகிறாரு. அதுக்கப்புறம் அப்துல்லாவுடைய புத்திசாலித்தனத்தை பாராட்டி அவருக்கு பரிசு வழங்குறார். அப்துல்லாவும் பரிசை எடுத்துக்கிட்டு பாட்டி வீட்டுக்கு போகிறான். குட்டீஸ், கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.